ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, வாராந்த ஹதீஸ் பாடத்திலே இதுவரை 17 ஹதீஸ்களை பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் 18வது ஹதீஸை பார்ப்போம். அல் ஹதீசு சாமின அஷர், 18வது ஹதீஸ். அன் அபி தர்ரின் ஜுந்துப் இப்னு ஜுனாதா வ அபி அப்துர் ரஹ்மான் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுமா قال اتق الله حيثما كنت وأتبع السيئة الحسنة تمحها وخالق الناس بخلق حسن. رواه الترمذي. அபூதர் ஜுந்துப்னு ஜுனாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபு அப்துர் ரஹ்மான் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு இந்த இரண்டு சஹாபா தோழர்களும் அறிவிக்கிறார்கள், நபி அவர்கள் கூறியதாக, நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். உங்கள் மூலம் ஒரு தீங்கு ஏற்பட்டு விட்டதென்றால் ஒரு நன்மையை செய்து கொள்ளுங்கள், அந்த நன்மை அந்த தீங்கை அழித்துவிடும். வஹாலிகின் நாஸ பிஹுலுகின் ஹசன், மனிதர்களுடன் அழகிய முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸிலே மூன்று விடயங்கள்: எங்கிருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளல் வேண்டும், தவறு ஏதும் ஏற்பட்டு கினானா என்று சொல்லக்கூடிய அந்த தோழருடன், அதாவது அந்த கினானா பரம்பரையிலே தொடர்படுகின்றார்கள். இவர்கள் கிஃபாரி கோத்திரத்தை சார்ந்தவர்கள். ஆரம்ப காலத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களின் நான்காவது நபர் அல்லது ஐந்தாவது நபர் என்று வரலாறுகளிலே வருகிறது. இவர்களுடைய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வரலாறை நாம் சஹீஹுல் முஸ்லிம் கிரந்தத்திலே நாம் காணலாம். அதற்கு பின்னால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு குடும்பத்தினிடத்திலே சென்று பின்பு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த இஸ்லாத்தின் காணிக்கையான அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற அந்த காணிக்கையை முதலாவதாக சொன்ன சஹாபியும் இவராகத்தான் இருக்கிறார்.
இவர்களுடைய விடயத்திலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற போது, அவர் ஒரு அறிவால் நிரம்பிய ஒரு பாத்திரம், அதாவது அறிவு நிறைந்தவர் என்ற ஒரு கருத்தை கூறுகின்றார்கள். இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் சுமார் 281 ஹதீஸ்களை அறிவிக்கின்றார்கள். அதிலே 12 ஹதீஸ்களை இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் போன்ற இரண்டு இமாம்களும் 12 ஹதீஸை சேர்ந்து அறிவிக்கின்றார்கள். புகாரி இமாம் 4 ஹதீஸ்களை தனியாகவும், புகாரி இமாம் 2 ஹதீஸ்களை தனியாகவும், முஸ்லிம் இமாம் இன்னும் 7 ஹதீஸ்களை தனியாகவும் அறிவிக்கிறார்கள். இவர்கள் 31வது வருடத்திலே ரபதா என்ற இடத்தில் அவர்கள் மரணிக்கின்றார்கள். இரண்டாவது சஹாபி அபு அப்துர் ரஹ்மான். இவர் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர் ஒரு அன்சாரி தோழர். அவர் 18 வயதாக இருக்கும்போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்டார். நபி அவர்களுடன் எல்லா யுத்தங்களிலும் கலந்து கொண்டார். இவர் நபி அவர்களை தொட்டும் சுமார் 157 ஹதீஸ்களை அறிவிக்கின்றார். அதிலே இமாம் புகாரி, முஸ்லிம் இருவரும் 2 ஹதீஸ்களை சேர்ந்து அறிவிக்கிறார்கள். தனிப்பட்ட முறையிலே புகாரி இமாம் 2 ஹதீஸ்களையும் முஸ்லிம் இமாம் ஒரு ஹதீஸையும் அறிவிக்கின்றார்கள். இவர்கள் ஹலால் ஹராம் சம்பந்தமான அறிவிலே மிகவும் தேர்ச்சி பெற்றவர்களாக, அறிவுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கூறுவார்கள், யா முஆத் இன்னி உஹிப்புக, முஆதே நான் உன்னை நேசிக்கிறேன் என்று கூறுவார்கள். மேலும் அவர்களை பற்றி கூறுகின்ற போது மறுமையிலே அவர்கள் உலமாக்களுடன் அறிஞர்களுடன் சேர்ந்து வருவார் என்றும் நபி அவர்கள் சாட்சி கூறியிருப்பதை காணலாம். இவர்கள் அம்வாஸ் என்ற அந்த பிளேக் வாந்தி பேதி நோயிலே அவர்கள் மரணித்தார்கள். பலஸ்தீனிலே உள்ள ராமல்லா என்ற இடத்திலே அவர்கள் வஃபாத்தானார்கள். இந்த இரண்டு சஹாபாக்களுக்கும் நபி அவர்கள் எப்போது இந்த ஹதீஸை கூறினார்கள் என்றால், அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட போது இந்த மூன்று விடயங்களையும் அவர்களுக்கு கூறினார்கள். அதே போன்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்கள் யமன் நாட்டுக்கு பயணத்தை மேற்கொள்கின்ற போது அந்த சந்தர்ப்பத்திலே இந்த விடயத்தை அவர்களுக்கு கூறினார். எனவே இந்த ஹதீஸிலே முதலாவதாக இத்தகில்லா, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். அதாவது அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்து நடப்பது, அல்லாஹ்வால் தடுக்கப்பட்டவைகளை தவிர்ந்து கொள்வது, இதுதான் இந்த அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுதல் என்பதற்கு முழுமையான வரைவிலக்கமாக நாம் எடுத்துக் கொள்ளலாம். அதனை தவிர்த்து அல்லாஹ்வுடைய ஏவல்கள் என்று வருகின்ற போது ஏராளமான ஏவல்கள் ஒவ்வொன்றும் தக்வாவாகத்தான் கருதப்படும். அல்லாஹ்வுடைய தடைகள் ஏராளம், ஒவ்வொரு தடைகளும் தவிர்ந்து கொள்கின்ற போது அது தக்வாவாகத்தான் கருதப்படும். ஆனால் பொதுவாக முழுமையான வாசகமாக அல்லாஹ்வுடைய ஏவல்களை எடுத்து நடப்பது, விலக்கல்களை தவிர்ந்து கொள்வது என்பது அந்த தக்வா செய்தல் என்பதற்கு முழுமையான ஒரு வரைவிலக்கணமாக கொள்ளலாம். இந்த ஹதீஸ்ல இரண்டாவதாக கூறுகிறார்கள், அதாவது உங்களிடத்தில் ஒரு தீங்கு ஏற்பட்டு விட்டதென்றால், பாவம் நிகழ்ந்து விட்டதென்றால் ஒரு நன்மையை செய்து கொள்ளுங்கள், அந்த நன்மை அந்த தீய செயலை அழித்து விடும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த இடத்திலே அல்லாஹ் அடியார்களுக்கு தக்குவாவை கொண்டு கடமையாக்கி இருக்கிறான். எனவே அந்த தக்குவாவை கொண்டு ஏவப்பட்ட அடியானிடத்திலே சில கட்டங்களில் தரக்குறைவுகள், விரும்பத்தகாத நிகழ்வுகள் ஏற்படுகின்ற போது அந்த விரும்பத்தகாத செயல்களை அழிப்பதற்காக ஒரு நன்மையை அவன் செய்து கொள்ள வேண்டும் என்று நபி அவர்கள் கூறுகிறார். இந்த ஹதீஸுடைய விளக்கங்களை நாம் பார்ப்போமானால், இத்தகில்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பது அல்லாஹுடைய தண்டனையை விட்டும் பாதுகாப்பை தேடிக் கொள்ளுங்கள். அதாவது அல்லாஹுடைய விலக்கல்கள் வருகின்ற போது அல்லாஹ்வை அஞ்சிய நிலையிலே அவைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதாவது ஏற்கனவே கூறியது போன்று அவனுடைய ஏவல்களை எடுத்து நடப்பது, அவன் தடுத்தவைகளை தவிர்த்து கொள்வது. ஹைசுமா குந்த, அதாவது எந்த இடத்தில் இருந்தாலும் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். அது தனிமையில் இருந்தாலும், கூட்டாக இருந்தாலும், வீட்டில் இருந்தாலும், அல்லது கடைத்தெருவில் இருந்தாலும், எங்கே இருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே எவ்வாறு கூட்டத்தில் இருக்கின்ற போது விரும்பத்தகாத பாவமான செயல்களை விட்டும் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்கின்றோமோ, அதே போன்று தனிமையில் இருக்கின்ற போதும் அதே அல்லாஹ் என்னை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தை நாம் வரவழைத்துக் கொள்வோமானால் அந்த பாவமான காரியங்களை தனிமையில் இருக்கும் போதும் தவிர்ந்து கொள்வதற்கு ஒரு உதவியாக இது அமையும். எனவே நாம் அல்லாஹ் என்னை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான், எந்த இடத்தில் எப்படி இருந்தாலும் என்ற அந்த எண்ணத்தை நாம் வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்ற போது, மா யகூனு மின் நஜ்வா ஸலாசத்தின் இல்லா ஹுவ ராபிஉஹும், மூவரின் இரகசியத்தில் அவன் அவர்களின் நான்காவதாக இல்லாமல் இல்லை. அதாவது மூன்று பேர் இருக்கின்ற போது நான்காவதாக அல்லாஹ் இருக்கின்றான், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த திருக்குர்ஆன் வசனம் நமக்கு உதவியாக அமையும். எனவே அல்லாஹ்வை அஞ்சுவதென்பது ஒரு பொதுவான ஒரு வார்த்தை. எல்லா விதமான நன்மைகளை செய்வதும் எல்லா விதமான தடைகளை தவிர்ந்து கொள்வதும் இந்த தக்வா என்ற வாசகத்தினுள் அடங்கும். தொடர்ந்து நபி அவர்கள் கூறுகிறார்கள், தீங்கு நிகழ்ந்து விட்டதென்றால் ஒரு நன்மையை செய்து கொள்ளுங்கள், அது அந்த தீங்கை அழித்து விடும் என்று கூறுகிறார்கள். எனவே இந்த ஹதீஸ் நமக்கு கூறுவது என்னவென்றால், ஏதாவது நம்மை அறியாமல் தவறுகள் நிகழ்ந்து விட்டதென்றால் தொடர்ந்து ஒரு நன்மையை செய்துவிட வேண்டும். அந்த நன்மை அந்த தீங்கை அழித்து விடும். இந்த விடயத்திலே இரண்டு கருத்துக்கள் கூறப்படுகிறது. ஒன்று, ஒரு தீங்கு நிகழ்ந்து விட்டால் தௌபா செய்வதனூடாக அதனை அழித்துக் கொள்வதா அல்லது பொதுவாக ஏதாவது ஒரு நன்மையை செய்து அழித்துக் கொள்வதா என்று இரண்டு கருத்துக்கள் கூறப்படுவதை காணலாம். பொதுவாக இந்த ஹதீஸினூடாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய விடயம் என்னவென்றால், பொதுவாக ஒரு தீங்கு நிகழ்ந்து விட்டால் நாம் செய்யக்கூடிய நன்மையினூடாக அந்த பாவங்கள் அழிக்கப்படும் என்பதுதான் மிகவும் சரியான கருத்தாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது, பகலில் இரு ஓரங்களிலும் இரவின் ஒரு ஓரத்திலும் தொழுகை நிலைநாட்டுங்கள் என்று கூறிவிட்டு கூறுகிறான், இன்னல் ஹசனாத், நிச்சயமாக நன்மைகள் தீமைகளை அழித்துவிடும் என்று கூறுகின்றான். எனவே பொதுவாக நன்மைகள் என்பது தீமைகளை அழித்துவிடும் என்பதுதான், தௌபா இல்லாமல் இருந்தாலும் அழித்துவிடும் என்பதுதான் சரியான கருத்தாக இருக்கிறது. இந்த ஹதீஸுக்கு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்கம் கூறுகின்ற போது, அதாவது பாவம் நிகழ்ந்து விட்டால் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்து கொள்ளுங்கள். இந்த இஸ்திக்ஃபார் செய்வது அந்த பாவத்தை அழிப்பதற்கான ஒரு நன்மையான விடயமாகும். ஆனால் இந்த ஹதீஸின் வெளிப்படையான கருத்தை நாம் பார்ப்போம் என்றால், இந்த நன்மை என்பது ஒரு பாவத்தை மாத்திரம்தான் அளிக்கும் என்ற ஒரு விளக்கத்தை தருவதாக அந்த வாசகம் அமைந்திருக்கிறது. ஆனால் சில வேளை நாம் ஒரு நன்மை செய்வதென்பது அது 10 மடங்காக இரட்டிப்பாக்கி கொடுப்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த இரட்டிப்பு என்பது பாவங்களை அழிக்க மாட்டாது என்பது போன்ற ஒரு தோற்றப்பாடு வெளிரங்கமாக நமக்கு தெரிகின்றது. இருந்தாலும் ஒரு நன்மை என்பது 10 பாவங்களையும் அளிக்கும். ஹதீஸிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் 10 முறை அல்லாஹ் அக்பர் என்று சொல்கின்றீர்கள், 10 முறை அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்கின்றீர்கள், 10 முறை சுபஹான் அல்லாஹ் என்று அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துகின்றீர்கள். இவைகளுக்கு நாவினால் கூறக்கூடிய அந்த 30 விடயங்களுக்கும் 150 நன்மைகள் கிடைக்கும் என்று நபி அவர்கள் கூறுகிறார். அதாவது அந்த 150 10 மடங்காக ஆக்கினால் 1500 நன்மைகள் கிடைக்கும் என்பதாக நபி அவர்கள் சிறப்பித்து கூறியிருப்பதை நாம் காணலாம். எனவே இன்னும் ஒரு அந்த ஹதீஸ் தொடரில் நபி அவர்கள் கூறுகிறார்கள், உங்களில் ஒருவர் யார்தான் 1500 பாவங்கள் செய்ய போகின்றீர்கள் என்று ஒரு கேள்வியாக கேட்கின்றார்கள். எனவே நமக்கு எதனை கூறுகின்றது என்றால், அந்த நன்மைக்கு கிடைக்கக்கூடிய அந்த இரட்டிப்பான நன்மைகள் என்பது அந்த பல பாவங்களையும் அழிக்கும் என்பதை புரிந்து கொள்ளலாம். பொதுவாக இந்த ஹதீஸின் வெளிரங்கமான கருத்து என்னவென்றால், ஒரு பாவத்தை ஒரு நன்மை அழித்துவிடும் என்று பொதுவாக நாம் விளங்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் நன்மைகள் பல மடங்காக வருகின்ற போது அந்த பல பாவங்களையும் அது அழித்துவிடும் என்பது இந்த ஹதீஸினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். இங்கே பாவம் என்று வருகின்ற போது இரண்டு வகை. ஒன்று அல்லாஹுடன் சம்பந்தப்பட்ட பாவங்கள், இரண்டாவது மனிதனுடன் சம்பந்தப்பட்ட பாவங்கள், மனித உரிமைகள். அல்லாஹுடன் சம்பந்தப்பட்ட விடயங்களுக்கு அல்லாஹுடத்திலே நாம் தௌபா செய்வதனூடாக அதற்குரிய பரிகாரத்தை நாம் தேடிக்கொள்ளலாம். மனிதர்களுடன் சம்பந்தப்பட்ட விடயத்தை நாம் நோக்குகின்ற போது, ஒரு மனிதனுடைய ஒரு பொருளை நாம் அபகரித்திருந்தால், அல்லது புறம் பேசியிருந்தால், அல்லது கோல் சொல்லி இருந்தால், அவைகளை அந்த மனிதனிடத்திலே சொல்லி மன்னிப்பு கேட்காத வரை அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை நாம் எதிர்பார்க்க முடியாது. எனவே நாம் சொல்ல வேண்டும், உன்னை நான் இவ்வாறு இவ்வாறு கதைத்து விட்டேன், இவ்வாறு இவ்வாறு சொல்லிவிட்டேன், என்னை மன்னித்து விடு என்று அந்த மனித உரிமை சார்ந்த விடயங்களை அவனிடத்திலே நாம் கட்டாயமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அடுத்ததாக நபி அவர்கள் கூறுகிறார்கள், மூன்றாவதாக மனிதர்களுடன் அழகிய முறையில் நடந்து கொள்ளுங்கள், அழகிய பண்புகளுடன் நடந்து கொள்ளுங்கள். அதாவது மனிதர்களுடன் நல்ல குணத்துடன் நல்ல பண்புகளை வெளிப்படுத்தி நாம் அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். இங்கே ஹுலு என்ற அந்த பண்புகளை நாம் அரபு வார்த்தையிலே நாம் பார்ப்போம் என்றால், ஒரு மனிதனுடைய உள்ளார்ந்த பண்புகள், அவனிடத்திலே மறைந்திருக்கக்கூடிய பண்புகள், அது தேவையின் நிமித்தம் அவ்வப்போது வெளிப்படும். ஹல்கு என்பது வெளிப்படையான பண்புகள். சில பண்புகள் ஒரு நிகழ்வுகள் ஏற்படுகின்ற போதுதான் அந்த பண்பை புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும். அந்த வகையிலே நட்பண்புகள், அந்த ஹுலுக் என்பது மனிதனுடைய உள்ளார்ந்த பண்பு, அதாவது மறைந்திருக்கக்கூடிய ஒரு குணம். இந்த ஹதீஸ் நபி அவர்கள் கூறுகிறார்கள், மனிதர்களுடன் நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள், அது வார்த்தையானாலும் சரி செயல்களானாலும் சரி. எனவே நல்ல பண்புகளுடன் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த ஹுஸ்னுல் ஹுலுக் என்ற இந்த வாசகத்துக்கு வரைவிலக்கணம் கூறுகின்ற போது சிலர்கள் கூறுகிறார்கள், எம்மிடமிருந்து பிறருக்கு எந்த தீங்குகளும் நிகழ்ந்து விடக்கூடாது, என் மூலமாக பிறருக்கு எந்த தீங்குகளும் வந்துவிடக்கூடாது. அடுத்ததாக முடியுமான அளவுக்கு கொடைகளை கொடுப்பது, அதாவது தர்மங்கள் செய்வது. அதே போன்று பிறர் மூலமாக ஏற்படக்கூடிய துன்பங்களின் போது பொறுமை காப்பது, இதுவும் ஒரு நல்ல பண்பு. நமக்கு தீங்குகள் வருகின்ற போது பிறர் மூலமாக அதனை பொறுத்து கொள்வது, அதுவும் ஒரு நல்ல பண்பாக இருக்கிறது. அதே போன்று திறந்த மலர்ந்த முகத்துடன் மக்களுடன் புழங்குவது, இதுவும் நட்பண்புகளாக கொல்லப்படும் என்று சிலர்கள் கூறுவதை நாம் காணலாம்.
எனவே மனிதர்களுடன் நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள் என்ற அந்த வாசகத்தின் உள்ளடக்கத்தை நாம் பார்ப்போமானால், அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், ஹுதில் அஃப்வா, மன்னிப்பை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். அதாவது சூரத்துல் ஆராஃபின் 199வது வசனத்திலே கூறுகின்ற போது அல்லாஹ் தாலா கூறுகின்றான், நபியே, நீ மன்னிப்பை எடுத்துக் கொள்வீராக, நன்மையை ஏவியும் வருவீராக, அறிவியினர்களை புறக்கணித்தும் விடுவீராக என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். எனவே மன்னிப்பை எடுத்துக் கொள்ளுங்கள். பிறர் மூலமாக நான் விரும்புவது மாத்திரம்தான் நடைபெறும் என்று எதிர்பார்ப்பது அது சாத்தியமற்ற விடயம். நான் பிறரிடமிருந்து நான் விரும்புவது மாத்திரம்தான் நடைபெறும் என்று எண்ணுவது சாத்தியமற்ற விடயம். எனவே நாம் விரும்பாத எத்தனையோ நிகழ்வுகள் பிறர் மூலமாக நடைபெறும். எனவே அந்த நேரத்திலே மன்னிப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனம் நமக்கு கூறுகிறது. அதே போன்று நன்மையை ஏவுவது, அறிவினர்களுடன் அவர்களுடன் அவர்களை புறக்கணித்து ஒதுங்கிக் கொள்வது போன்ற விடயங்களையும் இந்த குர்ஆன் வசனம் கூறுகிறது. இதற்கு விளக்கமாக இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது, இந்த நட்பண்புகள் என்பது மனிதர்களுக்கு செய்யக்கூடிய எல்லா விதமான உபகாரங்களையும் பொதிந்து கொள்ளும். வார்த்தைகளால், செயல்களால், தர்மத்தால் எல்லா உபகாரங்களும் எல்லா நல்ல விடயங்களும் இந்த நட்பண்புகளுக்குள் அடங்கும். அதே போன்று பிறருக்கு தீங்குகள் எம்மால் நடைபெறாமல் இருப்பதும் இந்த பண்புகளுக்குள் அடங்கும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், மனிதர்களை உங்களது பொருளாதாரம், சொத்துக்கள் மூலமாக மகிழ்விக்கலாம் என்று நீங்கள் நினைத்து விட வேண்டாம், மகிழ்விக்க முடியாது. மாறாக உங்களது மலர்ந்த முகத்துடன் நற்குணங்களினூடாகத்தான், நட்பண்புகளூடாகத்தான் அவர்களை மகிழ்விக்கலாம் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இன்னும் ஒரு ஹதீஸிலே கூறுகின்ற போது, உங்களில் சிறந்தவர் நட்பண்புகளால் மிகவும் அழகானவர் என்று கூறுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்கின்றார், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அமல்களில் சிறந்த அமல் எது என்று கேட்டபோது அங்கேயும் ஹுஸ்னுல் ஹுலுக், நட்பண்புகளைத்தான் நபி அவர்கள் கூறியிருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களுக்கு இந்த ஹுதில் அஃப்வா, மன்னிப்பை எடுத்துக் கொள்வீராக என்ற அந்த வாசகம் இறங்குகின்ற போது, அதற்கு விளக்கம் கூறுகின்ற போது அதனுடைய தப்சீருடைய விளக்கத்திலே நாம் காணலாம். அதாவது உங்களுக்கு அநியாயம் செய்தவனை நீங்கள் மன்னித்து விடுங்கள், உங்களை துண்டித்து நடக்கக்கூடியவர்களுடன் சேர்ந்து நடவுங்கள், உங்களுக்கு தராதவர்களுக்கு கொடுத்துதவுங்கள். அநியாயம் செய்தவர்களை மன்னிக்க வேண்டும், நம்மை துண்டித்து நடப்பவர்களை சேர்ந்து நடக்க வேண்டும், நமக்கு தராதவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும் என்று நபி அவர்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் கூறியிருப்பதை தப்சீர்களை நாம் காணலாம்.
எனவே இந்த நேரத்திலே இந்த நட்பண்புகள் என்பது, நல்ல குணங்கள் என்பது தானாக நம்மிடத்திலே வருகின்றதா, அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி வைக்கின்றானா, அல்லது நாம் அதனை உருவாக்கி கொள்ள வேண்டுமா என்று பார்ப்போம் என்றால், சில பண்புகள் இயற்கையிலே நமக்கு அல்லாஹ் வரமாக அருளாக கொடுத்திருப்பான். இன்னும் சில பண்புகள் நாம பழகிக் கொள்ள வேண்டும், பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் அசஜ் அப்துபுன் கைஸ் அவர்களுக்கு கூறுகின்ற போது, உன்னிடத்திலே இரண்டு பண்புகள் இருக்கிறது, அந்த இரண்டு பண்புகளையும் அல்லாஹ் விரும்புகிறான். அது அறிவு, ஞானம், அமைதி. அத அறிவு, அமைதி என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது அந்த சஹாபி கேட்கின்றார், இது எனக்கு அல்லாஹ்வால் வரமாக அருளாக கொடுக்கப்பட்டதா என்று கேட்ட போது, ஆம், இது அல்லாஹ் இந்த இரண்டு பண்புகளையும் ஞானம், அமைதி, நிதானத்தை அல்லாஹ் உங்களுக்கு அருளாக தந்திருக்கின்றான் என்று கூறிய போது, இந்த இரண்டு பண்புகளையும் தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹை புகழ்கின்றார். சில வேளை இந்த நட்பண்புகள் என்பது இயற்கையிலே அல்லாஹ் கொடுத்ததாக இருக்கலாம், ஒன்று. இரண்டாவது, நாம நம்மை பழக்கப்படுத்திக் கொள்வதனூடாக அந்த பண்புகளை நாம் வரவழைத்துக் கொள்ளலாம். நல்ல பண்புகளிலே தொடராக நாம் பயணிக்கின்ற போது அந்த நட்பண்புகளுக்கு சொந்தக்காரர்களாக நாம் நம்மை மாற்றிக் கொள்ளலாம். எனவே சில பண்புகள் அல்லாஹ்வால் நேரடியாக அருளாக கொடுக்கப்பட்டதாக இருக்கும். இன்னும் சில பண்புகள் நமது பழக்கத்திலே புழக்கத்தினூடாக நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய விடயமாக இருக்கிறது. அபூர்வம் என்னவென்றால், இந்த நட்பண்புகளை கொண்ட மனிதன் அவன் ஒரு ஆரோக்கியமானவனாக, ஒரு அமைதியான நிதானம் இழக்காத நிலையிலே, ஒரு பதட்டம் அற்ற தன்மையை கொண்டவனாக ஒரு அமைதியான நிலையிலே இருப்பான். உதாரணமாக, ஒரு மனிதன் பிறருடன் அழகான முறையில் நடந்து கொள்கின்ற போது அவனுக்கு பதட்டம் என்பது கிடையாது. அவனிடத்தில் அமைதியும் ஆரோக்கியமும் குடிகொள்ளும் என்பதை வரலாறுகளிலே நாம் காணலாம். எனவே நட்பண்புகள் என்பது இவைகளையெல்லாம் நமக்கு ஈட்டித் தரும். அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸினூடாக நாம் பெறக்கூடிய படிப்பினைகளை நாம் பார்ப்போம் என்றால், முதலாவதாக தக்வா, அல்லாஹ்வை பயப்படுவது என்பது எல்லா நிலைகளிலும் கட்டாயமான ஒரு விடயம். அதாவது ஏவல்களை எடுத்து நடப்பது, விலக்கல்களை தவிர்ந்து கொள்வது, அது தனிமையில் இருந்தாலும் சரி, கூட்டத்தில் இருந்தாலும் சரி. இந்த தக்வாவை பொறுத்தவரையிலே நாம் அல்லாஹ்வை அஞ்சுவது என்பது ரகசியமாக அஞ்ச வேண்டுமா அல்லது பரகசிய பகிரங்கமாக அஞ்ச வேண்டுமா என்று பார்ப்போம் என்றால், சில வேளை பகிரங்கமாக நாம் அல்லாஹ்வை அஞ்சுவதை வெளிப்படுத்துவது என்பது பயனுள்ளதாக இருக்கும் என்றால் பகிரங்கமாக நாம் அதனை வெளிப்படுத்த வேண்டும். அல்லது நான் எனது தக்வாவை பகிரங்கமாக ஏற்படுத்துவது பயனில்லை என்றால் அது ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்வோம். நபி அவர்கள் கூறுகிறார்கள், இஸ்லாத்திலே ஒரு அழகிய ஒரு சுண்ணாவை யார் உருவாக்குகிறார்களோ, அதாவது இல்லாத ஒரு விடயம் அல்ல, இஸ்லாத்திலே உள்ள ஒரு விடயத்தை ஒரு அழகிய முறையிலே அமுல்படுத்துகிறாரோ அவருக்குரிய கூலியும் அந்த செயலை யாரெல்லாம் செய்து வருகிறார்களோ அந்த கூலியும் அவருக்கு வரும். உதாரணமாக தர்மம் செய்வது ரகசியமாக செய்வது சிறப்பா பகிரங்கமாக செய்வது சிறப்பா என்று பார்க்கின்ற போது, சில வேளைகளிலே நாம் பகிரங்கமாக தர்மம் செய்வதனூடாக யார் யாரெல்லாம் இதனூடாக படிப்பினை பெற்று அந்த தர்மத்துக்கு பழக்கப்படுகிறார்களோ இந்த வேளையிலே பகிரங்கமாக செய்ய வேண்டும். அல்லது பகிரங்கமாக கொடுப்பதனூடாக எந்த பயன்பாடும் இல்லை என்றால் அதை ரகசியமாக கொடுத்துக் கொள்ள வேண்டும். எனவே அந்த பயன்பாட்டை பொறுத்துத்தான் ரகசியமா பரகசியமா என்று தீர்மானிக்கப்படும். இன்னும் ஒரு ஹதீஸ் நபி அவர்கள் கூறுவார்கள், வலது கையால் கொடுத்த தர்மம் இடது கைக்கு தெரியாத முறையில ரகசியமாக கொடுக்கக்கூடிய மனிதனுக்கு நாளைய மறுமையிலே அல்லாஹ் அவனுடைய நிழலின் கீழால் நிழல் கொடுப்பதாக கூறுகின்றார்கள். எனவே பகிரங்கமா ரகசியமா என்பது அந்த கொடுப்பதனூடாக ஏற்படக்கூடிய பயன்பாட்டை பொறுத்து இருக்கிறது. இரண்டாவதாக இந்த ஹதீஸிலே நாம் இன்னும் ஒரு விடயத்தை, பாவங்கள், இது ஏவல்களை எடுத்து நடப்பது. இரண்டாவது விலக்கல்களை தவிர்த்து கொள்வது. இந்த விலக்கல்களை தவிர்த்து கொள்வது ரகசியமாகவா பகிரங்கமாக என்று பார்ப்போமானால், ஏற்கனவே கூறியதை போன்றுதான் நாம் தவிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த பாவம் பரகசியமாக அமைகின்ற போது அது பயன்பாடாக இருக்கும் என்றால் பகிரங்கமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு பயன்பாடு இல்லை என்றால் ரகசியமாக தவிர்த்து கொள்ளலாம். உதாரணமாக வட்டியுடன் சம்பந்தப்பட்ட ஒரு வியாபாரத்திலே நாம் உள்வாங்கப்படுகிறோம். இந்த வட்டியுடன் சம்பந்தப்பட்ட அந்த வியாபாரத்தை நான் பகிரங்கமாக அந்த வியாபாரத்திலிருந்து ஒதுங்குகின்ற போது இதனை பார்க்கக்கூடியவர்களுக்கு படிப்பினையாக இருக்கும் என்றால் பகிரங்கமாக அல்லாஹுக்கு நான் அஞ்சி இதிலிருந்து ஒதுங்குகிறேன் என்று பகிரங்கமாக ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். அதனூடாக பயன்பாடுகள் இல்லை என்றால் தனிப்பட்ட முறையிலே நாம் ஒதுங்கிக் கொள்ளலாம். இரண்டாவதாக நன்மைகள் என்பது தீமைகளை அழித்துவிடும். எனவே நன்மை என்பது தீமைகளை அழித்துவிடும் என்பதை இந்த ஹதீஸூடாக தெரிந்து கொள்ளலாம். மூன்றாவதாக அடியார்கள் மீது அல்லாஹுடைய ஏராளமான சிறப்புகள். ஏனென்றால் நாம் செய்யக்கூடிய நன்மைகளை நாம் ஒப்பீடு செய்வோம் என்றால் நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு ஒருபோதும் ஈடாக மாட்டாது. பாவங்கள் தான் அதிகமாக இருக்கும். எனவே அல்லாஹுடைய பேரருளால் அவன் இந்த பாவங்களை அழிப்பதற்கான நன்மையின் இரட்டிப்புகளை நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறான். எனவே நாம் ஒரு பாவம் செய்தால் அந்த பாவத்தை அழிப்பதற்காக நன்மை செய்கின்றேன் என்று நியத்து வைக்க வேண்டுமா என்று கேட்டால் இந்த ஹதீஸிலே அவ்வாறு வெளிரங்கமாக இந்த வார்த்தையும் வரவில்லை. பொதுவாக தீமை நிகழ்ந்தால் அதனை தொடர்ந்து செய்யக்கூடிய நன்மையினூடாக அது அளிக்கப்படும் என்பதுதான் இந்த ஹதீஸிலே வெளிரங்கமான கருத்தாக இருக்கிறது. அடுத்ததாக இந்த ஹதீஸிலே நாம் பெறக்கூடிய இன்னும் ஒரு படிப்பினை, மனிதர்களுடன் அழகிய முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த அழகிய முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பது இரக்கமாக, கருணையாக, பாசமாக நடந்து கொள்ள வேண்டும். சில சந்தர்ப்பங்களிலே கராராக, கடுமையாக நடந்து கொள்ள கூடிய நிலைமைகள் ஏற்படுவது சாதாரணம். அவ்வாறு நடந்து கொள்ளலாமா என்று கேட்போமாக இருந்தால், சில சந்தர்ப்பங்களிலே கடுமையாக நடந்தால்தான் அவருக்கு படிப்பினை வரும் என்றிருந்தால், அல்லது பயன்பாடு போய் சேரும் என்றிருந்தால், அந்த நேரத்திலே நாம் கடுமையாக நடந்து கொள்வது அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. ஒரு காரணத்தின் நிமித்தம், அதாவது கடுமையாக நடப்பது அவரை திருத்துவதற்கு அல்லது அவர் திருந்துவதற்கு காரணமாக இருக்கும் என்றால் அவ்வாறு நடந்து கொள்ளலாம். ஆனால் பொதுவாக இரக்கமாக கருணையாக நடப்பது என்பதுதான் பொதுவாக வரவேற்புக்குரிய விருப்பத்துக்குரிய விடயமாக இருக்கிறது. தேவை நிமித்தம் கடுமையாக நடந்து கொள்வதற்கும் அனுமதி இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு யூதர் வந்து அஸ்ஸாமு அலைக்க, அதாவது உங்களுக்கு மரணம் உண்டாகட்டும் என்று கூறிய போது ஆயிஷா, அதாவது நபி அவர்களுக்கு இந்த வார்த்தையை கூறிய போது அவர்களுக்கு பதிலாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உனக்கு சாபமும் கேடும் உண்டாவதாக என்று பதில் கூறிய போது நபி அவர்கள் அதனை தடுத்தார்கள். தடுத்து விட்டு கூறினார்கள், அல்லாஹ் மென்மையானவன், இரக்கமானவன், மென்மையை விரும்புகிறான் எல்லா விடயத்திலும். எனவே அவர்கள் உங்களுக்கு யூதர்கள் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் சலாம் சொன்னால் ஃபகூலு வ அலைக்கும், உங்களுக்கும் அதே போன்று உண்டாகட்டும், சேம் டு you என்று சொல்வது போன்று அவர்கள் வார்த்தையை சுருக்கி கொண்டார்கள். எனவே அன்பார்ந்தவர்கள், இந்த ஹதீஸினூடாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மூன்று விடயங்கள். ஒன்று, எல்லா நேரத்திலும் அல்லாஹை அஞ்சிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, பாவங்கள் நிகழ்ந்தால் தொடர்ந்து நன்மையை செய்து அதனை அழித்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, மக்களுடன் அழகிய குணத்துடன் அழகிய பண்புகளுடன் நடந்து கொள்ள வேண்டும். எனவே பேசப்பட்ட விடயங்களில் நல்லவைகளை வாழ்விலே